தலைவர் பதவியிலிருந்து மாற்றியிருந்தாலும் தேர்தல் நேரத்தில் பரப்புரைக்கான முழு பொறுப்பையும் அண்ணாமலை அவர்களுக்கே கொடுக்க நினைக்கிறதாம் காவி கட்சி. ஆளும் தரப்பை திணறடிக்க தற்போதைய தலைவரை விட அண்ணாமலை தான் பொருத்தமானவர் என உணர்ந்திருக்கும் டெல்லி தலைமை இப்போதே அதற்கான வேலைகளில் இறங்க சொல்லிவிட்டதாம். ஆனால் வேட்பாளர் தேர்வு தொடங்கி பசை ஒதுக்கீடு வரையிலான பல விஷயங்களையும் தன்னை வைத்தே முடிவெடுக்க வேண்டும் என நினைக்கிறாராம் அண்ணாமலை. அதாவது தற்போதைய தலைவர் பெயரளவுக்கு பணியாற்றும்படியும் அறிவிக்கப்படாத செயல் தலைவராக தானே களப்பணியாற்றவும் காய் நகர்த்தி வருகிறாராம். மணல் விவகாரத்தில் ஆளும் தரப்போடு மல்லு கட்டி கொண்டிருக்கும் மன்னர் புள்ளி, அதாவது கரிகாலன், திரைத்துறை பக்கம் தன் கவனத்தை திருப்பியிருக்கிறாராம். மணல் மாஃபியாவாக இருந்த காலகட்டத்திலேயே கட்டுமானம் தொடங்கி பார் வரை பசை புழக்கத்துக்கு பல ஏற்பாடுகளை செய்து கொண்ட கரிகாலன் பட தயாரிப்பிலும் படங்களுக்கு ஃபைனான்ஸ் செய்யும் பணியிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள நினைக்கிறாராம். சினிமாவில் மதுரை அன்பு எப்படி அசைக்க முடியாத சக்தியாக இருக்கிறாரோ அந்த அளவுக்கு தன்னையும் நிரூபிக்கொள்ள நினைக்கிறாராம். முன்னணி கதாநாயகர்கள், முக்கிய இயக்குநர்கள் என அட்வான்ஸ் கொடுத்து ஆட்களை அள்ளி போட தீவிரமாக வேலை நடக்கிறதாம். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் தன்னுடைய மகனுக்கும் மல்லை சத்யாவுக்கும் இடையிலான பிரச்சனையில் இருவரையும் சமாதானப்படுத்தி அதையே கட்சிக்கான புரமோஷனாக மாற்றியதில் ஆளுங்கட்சி புள்ளிகளை அசந்து போனார்களாம். துரை வைகோ ராஜினாமா கடிதம் எழுதி கோபத்தை வெளிக்காட்ட மல்லை சத்யாவும் பதிலுக்கு பாய்வார் என்றுதான் பலரும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அவர் பெட்டி பாம்பாக அடங்கி போனார். அதற்கு காரணம் எதிர்வரும் தேர்தலில் நிச்சயம் சீட் என்று உறுதி வழங்கப்பட்டதுதானாம். கூடுதலாக மேலும் 10 பேருக்கு நிச்சயம் சீட் என்று வைகோ அவர்கள் பகிரங்கமாக உறுதிமொழி கொடுத்திருக்கிறாராம். அதை கேள்விப்பட்டு ஆளும் தரப்பு திகிலடித்து போய் கிடக்கிறதாம்.